Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கலாட்டா கல்யாணம். நிறைய கல்யாணம் பார்த்துருப்போம். எல்லா கல்யாணத்துலேயுமே ஒரு கலாட்டா இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு கலாட்டா எந்த கல்யாணத்துலையுமே பார்த்துருக்க மாட்டோம். வாங்க, அது என்னதான் கலாட்டான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கலாட்டா கல்யாணம். கோடை விடுமுறை விட்டாயிற்று. ஒவ்வொரு விடுமுறையிலும் சென்னை செல்வது சுஜிதா வீட்டில் வழக்கம். ஆனால் கடந்த சில வருடங்களாக அவள் செல்லவில்லை. அவளுடைய இருவழி தாத்தா பாட்டிகள் அங்குதான் உள்ளனர். ரயிலில் போவது அவளுக்கு மிகவும் பிடிக்கும். கடைசி நாளில் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போதே ரொம்ப நினைவாக கன்செஷன் ஃபார்ம் தனக்கும் தன் தம்பிகளுக்கும் வாங்கி வந்திருந்தாள். டிக்கெட்டும் வாங்கியாச்சு. ஊருக்கு போகும் நாளை குதூகலத்தோடு எதிர்நோக்கி காத்திருந்தாள். அன்று காலையிலிருந்தே சுஜிதா மிகவும் பரபரப்பாய் காணப்பட்டாள். அம்மா பயணத்துக்கு வேண்டிய சாப்பாடு தயாரிப்பதில் மும்முரமாய் இருந்தாள். ஈயம் பூசிய பெரிய பித்தளை டிஃபன் கேரியரில் புளியஞ்சாதம், மிளகாய் பொடி தடவிய இட்லி, தயிர் சாதம், வடகம், உருளைக்கிழங்கு வதக்கல் எல்லாம் நிரப்பி வைத்தாள். தண்ணீருக்கு இரண்டு பெரிய கூஜா, ஒரு பிளாஸ்டிக் கூடையில் சாப்பிட தட்டு, ஸ்பூன், ஊரில் கொடுப்பதற்கு பாதாம் ஹல்வா, மிக்சர் அடங்கிய டப்பா, பிளாஸ்கில் வெந்நீர், பால் பவுடர், சர்க்கரை, காஃபி டிக்காசன் எல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கப்பட்டன. அப்பா ஹோல்டாலில் படுக்கை விரிப்புகள் எல்லாம் வைத்து கட்டி கொண்டிருந்தாள். ஹோல்டால், அதாவது ஹோல்ட் ஆல், பெயருக்கேற்றபடி எல்லாவற்றையும் அடக்கிக் கொள்ளும். இன்றைய காலகட்டத்தில் மறைந்து போன பொருட்களில் கூஜா, டிஃபன் கேரியர், ஹோல்டால் ஆகியவைகளும் உண்டு. டாக்ஸி வந்தது. எல்லோரும் ஸ்டேஷன் வந்தனர். அம்மாவின் பக்கத்தில் இரு தம்பிகள் வர அவள் இன்னொரு தம்பியை இடுப்பிலும் வைத்து வந்து கொண்டிருந்தாள். சுஜிதா இரு கைகளிலும் இரு கூஜாக்கள், அப்பா டிஃபன் கேரியர், பிளாஸ்டிக் கூடையை எடுத்துக்கொண்டாலும் ஹோல்டாலும் சூட்கேஷும் வேறு உள்ளனவே. இவர்கள் கம்பார்ட்மெண்ட் வேறு மிகவும் தள்ளி இருந்ததால் போர்ட்டரை வைத்து கொண்டார்கள். ஒரு வழியாக ரயிலில் நுழைந்து சீட் தேடி கண்டுபிடித்து உட்கார்ந்தாச்சு. இனி ஜன்னலோரம் யார் உட்காருவது என்று குழந்தைகளிடையே சண்டை. ஒரு வழியாக குழந்தைகள் எல்லோரையும் கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி உட்கார சொல்லி அப்பா சமாதானம் செய்து வைத்தார். அந்த காலத்தில் ஸ்டீம் என்ஜின் தான் உண்டு. அது நிலக்கரியில் ஓடுவதால் கரித்துண்டு அவ்வப்போது ஜன்னலோரத்தில் இருப்பவர் கண்களிலும் விழும். இந்த அனுபவத்தினால் குழந்தைகளிடம் அங்கு உட்கார இப்போது போட்டி இல்லை. சுஜிதாவிற்கு வழியில் விற்று கொண்டு வருவதெல்லாம் சாப்பிட ஆசை. அம்மாவிடம் கேட்டால் அது எல்லாம் உடம்புக்கு கெடுதல், அவன் என்ன எண்ணெயில் பண்றானோ, அதுதான் நான் பிஸ்கெட்டு ஸ்வீட்டு காரமெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேனே, அது வேணா தரேன் சாப்பிடு என்பாள். ரயிலில் மற்ற குழந்தைகள் சாப்பிடுவதை ஏக்கத்தோடு பார்ப்பாள். பெர்த்து வெறும் கட்டையால் இருப்பதால் இரவு வந்தால் படுக்கை விரித்து போடுவாள் அம்மா. இந்த காலத்தில் தான் எவ்வளவு சௌகரியம். பெர்த்தெல்லாம் குஷன், கையில் கூஜா டிஃபன் கேரியர் தூக்க வேண்டாம். சதாப்தி, வந்தே பாரத் போன்றவைகளில் தண்ணீரோ சாப்பாடோ எல்லாம் நாம் இருக்கும் இடத்துக்கே வரும். ரயில் சென்னை ஜங்ஷனுக்குள் நுழைந்தவுடன் பிளாட்பாரத்தில் தாத்தா நிற்பது தெரிந்தது.
அவர்களை கோவிந்தன் குதிரை வண்டியில் ஏற்றிவிட்டு தாத்தா பின்னால் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தார். ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. பாட்டிக்கு அவர்கள் எல்லோரையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோருக்கும் கா பாட்டி காஃபி போட போனாள். சுஜிதா பின்னாடியே போனாள். பாட்டி தண்ணீரை கொதிக்க விட்டு அதில் காப்பி பொடியை போட்டு மூடி வைத்தாள். பிறகு அதை துணியில் வடிகட்டி பால் சர்க்கரை சேர்த்தாள். சுஜிதா அம்மாவிடம், அம்மா ஃபில்டர் இல்லாமல் பாட்டி எப்படி காஃபி போடுறா பாரு, நீ காஃபி ஃபில்டரில் பொடி போட்டு தண்ணி ஊற்றி இறங்கிறதுக்கு காத்திண்டிருப்பியே என்றாள். அம்மா அதுக்கு, பாட்டி எனக்கு முந்தின காலம், அப்போ எல்லாம் இப்படிதான் காஃபி போடுவா என்றாள். மண்ணாலான கொடி அடுப்பு விறகு வைத்து பற்ற வைப்பது சுஜிதாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவள் விவரம் தெரிந்து இப்பொழுதுதான் பார்க்கிறாள். அம்மா பம்பு ஸ்டவ் மற்றும் ஷூலா என்னும் வாளி போல் இருக்கும் மண் அடுப்பை உபயோகப்படுத்தியதான் அவள் இருக்கும் கல்கத்தாவில் பார்த்திருக்கிறாள். பாட்டி வீடு ஸ்டோர் மாதிரி, சுற்றி வர நிறைய குடும்பங்கள் இருக்கும். பாட்டி குளிக்காமல் அடுப்பை தொடமாட்டாள். அவ்வளவு குடித்தனங்களுக்கு ஒரே ஒரு குழாய்தான். பாட்டி அதிகாலையில் எழுந்து குளித்து மடி தண்ணி ரொப்பின அப்புறம்தான் பால் காஃபி எல்லாம். குழந்தைகளுக்கு காலை டிஃபன் குடித்தனக்காரர்கள் யாரையாவது ஒருத்தரை அனுப்பி வாங்கி வர செய்து கொடுப்பாள். பாட்டி சமைத்து முடிப்பதற்குள் வெந்நீர் உள் காலியாகிவிடும். அப்பொழுது சுஜிதா குடும்பம் குளிக்க சரியாக இருக்கும். சுஜிதா அம்மா எல்லாருடைய துணிமணிகளையும் எடுத்துக்கொண்டு புழக்கடைக்கு போய் துவைக்கும் கல்லில் தேய்த்து அங்கிருக்கும் கிணற்றில் தண்ணீர் இறைத்து நன்கு அலசி உதறி உலர்த்துவாள். பிறகு சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் கண்ணயர்வார்கள். ஃபேன் கிடையாது, விசிறிதான். பெரியவர்கள் கட்டாந்தரையில் பலகையின் மேல் தலை வைத்து படுப்பார்கள். சுஜிதாவுக்கு தூக்கம் வராது. பக்கத்து வீட்டு மைதிலியுடன் விளையாட போவாள். மாலையில் வெறும் காப்பி பால்தான். சுஜிதாவின் தாத்தா குழந்தைகளுக்கு பேரிச்சம்பழம், முந்திரி, கல்கண்டை கிண்ணத்தில் போட்டு கொடுப்பார். வீட்டில் வெளிச்சத்துக்கு டங்ஸ்டன் நாற்பது வாட்ஸ் பல்பு தான். கல்கத்தாவில் டியூப்லைட்டை பார்த்த கண்ணுக்கு இது மங்கலாகவும் மஞ்சளாகவும் இருக்கும். கோவிலுக்கு போய் வந்து இரவில் சீக்கிரமே சாப்பாட்டிற்கு பதில் டிஃபன் செய்து சாப்பிடுவார்கள். தாத்தா கதை சொல்லுவார். அதை கேட்டுக்கொண்டே தூக்கம் வந்துவிடும். கொசுக்கடியோ ஃபேன் இல்லாததோ எதுவும் தெரியாது. தாத்தா தூக்கம் வரும் வரை விசிறி கொண்டு இருப்பார். காலையில் எழுந்து சிறுநீர் கழிக்க வெந்நீர் உள்தான் போக வேண்டும். இருந்தது ஒரே ஒரு டாய்லெட். ஆகவே சிறு குழந்தைகளை வீட்டை ஒட்டி உள்ள பாதையில் மலம் கழிக்க சொல்வார்கள். குளிப்பது கூட குழந்தைகள் வெளியேதான். பெரிய குழந்தைகள் வெந்நீரில் உள்ளில் தான் குளிப்பார்கள். அதுவும் ஒரே இருட்டாக இருக்கும். ஒரு அழுது வடிகிற பல்பு இருக்கும். சமயத்தில் தேள் புயிர் பூரான் கூட இருக்கும். இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சென்னை போவதென்றால் சுஜிதாவிற்கு குசிதான். அதுவும் அம்மா வழி தாத்தா வீடென்றால் அவளுக்கு இரட்டை மகிழ்ச்சி. அவர்களுக்கு சொந்த வீடு, இரண்டு கட்டு வீடு, பெரியதாக இருக்கும். வீட்டில் தோட்டம் தொரவு இருக்கும். நாட்டு கொய்யா, ஒட்டு கொய்யா, காசி கொய்யா, மாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், இழந்த பழம், எல்லாம் பறித்து சாப்பிடலாம். வீட்டில் மாடு கன்று இருக்கும். கட்டி தயிர், கடைந்த மோர், பந்து போல் வெண்ணெய், நெய் எல்லாம் அருமையாக வீட்டிலேயே செய்வார்கள். இந்த காலத்து கலப்பட பால், தயிர், வெண்ணெய் மாதிரி இல்லை. வீட்டிலேயே சித்தி பெரிய மத்து வைத்து தயிர் கடைவாள். அதில் திரண்டு வரும் வெண்ணெய் வாசனையாக இருக்கும். பக்கத்தில் இருந்தால் குழந்தைகளுக்கு சிறிது உருண்டை வெண்ணெய் தருவாள். எல்லாவற்றிற்கும் மேலே ஜாட்கா, அதுதான் குதிரை வண்டி சவாரி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத ஒன்று அங்கு பீங்கான் டாய்லெட் இல்லாததுதான். தரையிலிருந்து ஒரு அடி உயரத்துக்கு பா வடிவத்தில் நடுவில் துளையுடன் கட்டியிருக்கும். படியேறி போய் அதன் மேல் உட்கார்ந்து கொண்டுதான் மலம் கழிக்க வேண்டும். சில சமயங்களில் கீழே பன்றிகள் வந்து டுர் டுர் என்று உருமி சண்டை போடும்போது பயமாக இருக்கும். அங்கு போவதற்கு அசிங்கமாகவும் இருக்கும். கதவு கிடையாது. வெளியில் தண்ணீர் நிரப்பிய சொம்பை வைக்கா மறந்தால் யாராவது நுழைய சந்தர்ப்பம் வேறு உண்டு. காலையில் துப்புரவு பெண்மணி மலத்தை முறத்தில் அள்ளி எடுத்து அதன் மேல் சாம்பலை தூவி அப்புறப்படுத்தி கழிப்பிடத்தை சுத்தம் செய்வார். எக்ஸ்பிரஸில் ஏசி கோச்சில் பயணிக்கும் சுஜிதா தன் குழந்தை பருவத்துக்கு சென்று மனக்கண்ணால் அன்றைய காட்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தாள். அவள் தன் தங்கை சாந்தாவின் பிள்ளை திருமணத்துக்கு சென்னை போய் கொண்டிருந்தாள். நேரே மண்டபத்துக்கு போவதாக ஏற்பாடு. அப்பொழுதுதான் அவளுக்கு தோன்றியது, அடடா, பத்திரிகை எடுத்து வர மறந்து விட்டோமோ, அதில் தானே விலாசம் உள்ளது. சாந்தாவுக்கு போன் செய்து குறித்து கொண்டாள். மாறி வரும் காலத்தில்தான் எத்தனை சௌகரியம். போகும் இடமெல்லாம் கையோடு போன். நொடியில் செய்தி வந்து சேருகிறது. இதுவே அந்த காலமாக இருந்தால் கஷ்டம்தான். பாட்டி தாத்தா இறந்த செய்தி கூட அத்தைக்கு ட்ரங்க் காலில் தான் வந்தது. அவர்கள் குடும்பத்தில் அத்தை வீட்டில் மட்டும்தான் போன் இருந்தது. நவீன யுகத்தில் உலகமே கைபேசி என்றாகிவிட்டது. ரேடியோ பாட்டு கேட்டு உள்ளுக்குள் உட்கார்ந்து யாராவது பாடுகிறார்களா என்று எட்டி பார்த்த காலம் போய் தொலைக்காட்சி பெட்டி வந்தது. Card, cover, card, England letter தொலைந்தன. நொடியில் இமெயில், புறா மூலம் செய்தி அனுப்புவது போல ஈ மூலம் அனுப்புவார்களா என்று எண்ணிய காலம் போய் எங்கும் எதிலும் கணினிமயம். கேட்க எல்லாம் பிரமிப்பாக இருக்கிறது. இவ்வளவு இருந்தும் மக்களுக்கு தன் சொந்தங்களோடு உறவாட நேரம் என்பதுதான் இல்லை. பொருளாதார நிர்பந்தத்தால் கூட்டு குடும்பங்கள் மறைந்து எங்கும் சேட்டிலைட் குடும்பங்கள். பொதுநலம் மறைந்து சுயநலம் ஓங்கும் காலம். காலச்சக்கரம் போல மக்களின் கால்களில் சக்கரம். கவலைகள் அதிகம். போட்டிகள் நிறைந்த வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற உத்வேகம். திடீரென்று பயங்கர வெடி சத்தத்தோடு மரம் சாய்வது போன்றதொரு உணர்வினால் சுஜிதாவின் நினைவு சங்கிலி அறுபட்டது. என்ன ஆச்சு என்று புரியாமல் கூக்குரல்கள், அழுக்குரல்கள். ஏதோ அசம்பாவிதம் என்று உணர்வதற்குள்ளேயே யாரோ படுவேகமாக தன்னை தூக்குவது போல உணர்ந்தாள். பயங்கர ரயில் விபத்து. ஒடிசாவில் பலசூர் என்ற ஊரில்தான் விபத்து நடந்தது. மூன்று ரயில்கள் மோதி ரயில் பெட்டிகள் ஒன்றன் மீது ஒன்று ஏறி அந்த இடமே திகிலூட்டுவதாக இருந்தது. போலீஸ், ஹெலிகாப்டர், ஆம்புலன்ஸ் என்று போர்க்களம் போல் காட்சியளித்தது. அவரவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிக்கொண்டிருந்தனர். இவளும் இவளைப் போலவே ஒரு சிறு பையனும் சிறிய காயத்துடன் அங்கிருந்த புதரில் தூக்கி எறியப்பட்டிருந்தனர்.
அந்த புதர் வண்டியின் டீசல்ல பற்று பற்றி எரிந்து கொண்டிருந்தது. உடைமைகள் எல்லாம் போயிற்று. நல்ல வேளையாக கைபேசியை கழுத்தில் தொங்கவிட்டு ஜாக்கெட்டுக்குள் சொருகி வைத்திருந்தாள். அவள் திருடர்களுக்கு பயந்து ஒளிந்து ஒளித்து வைத்ததும் நல்லதாய் போயிற்று. நெருப்பினுடே அவனையும் காப்பாற்றி கைபேசிக்கும் எதுவுமாகாமல் வெளியே வருவது மிகவும் சிரமமாக இருந்தது. சுஜிதா நல்ல தைரியமானவள். இனி அடுத்து என்ன செய்வது? கைபேசியை எடுத்து நிலவரத்தை விவரித்து தான் எங்கு இருக்கிறோம் என்ற விவரத்தையும் சாந்தாவுக்கு சொன்னாள். சாந்தா செய்தி கேட்ட உடனேயே தன் இரண்டாவது பிள்ளையை விபத்து நடந்த இடத்துக்கு அனுப்பிவிட்டதாக கூறினாள். அவன் வந்ததும் சுஜிதா தன்னுடன் இருக்கும் பையனுக்கு உறவுக்காரர்கள் எவராவது வரும் வரை நகர முடியாது என சொல்லவே காத்திருந்தார்கள். ஹெல்ப்லைனை தொடர்பு கொண்டு அங்கு வந்த பையனின் உறவுக்காரர் நன்றி கூறி கூட்டி போனார். ஒரு வழியாக எல்லாம் முடிந்து சென்னைக்கு பிளேனில் இருவரும் புறப்பட்டார்கள். நல்ல வேளை சாந்தா மண்டபம் நாலு நாளைக்கு வாடகைக்கு எடுத்திருந்தாள். சுஜிதா வந்த அன்று மங்கிலி பொண்டுகள். வந்தவுடன் சுஜிதாவுக்கு சாந்தா ஆரத்தி எடுத்தாள். அக்கா, இவ்வளவு பெரிய விபத்திலிருந்து தப்பி வந்திருக்க, என் பிள்ளை கல்யாணத்தையும் காப்பாத்திட்டேன்னு சொல்ல சுஜிதா, என் கையில் என்ன இருக்கு, விதிப்படி என்ன நடக்குமோ அதுதான் நடந்திருக்கு என்றாள். அங்கு நடந்த விபத்தின் விவரங்களையும் தான் காப்பாற்றிய குழந்தையையும் பற்றி சுஜிதா சொல்ல சாந்தா, ஆமாம், அந்த பையனுக்கு நெத்தியில ஏதாவது தழும்பு இருந்ததா, எவ்வளவு வயசு இருக்கும்னு கேட்க, ஏன் அந்த பையன் சம்பந்தமா உனக்கு யாரையாவது தெரியுமா என சுஜிதா கேட்க, எனக்கு வரப்போற சம்மந்தியோட மூத்த பெண் வழி பேரன் கொஞ்ச நாளைக்கு முன்னால காணாம போயிட்டான். அவ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடாத இடம் இல்ல, ஒரு விவரமும் தெரியல. அவ பொண்ணு இதை நினைச்சு நினைச்சு உருகின்னு இருக்கா, அதான் கேட்டேன். அப்படியா? அந்த பையனுக்கு நெத்தியில தழும்பு இருந்தது வாஸ்தவம்தான். அந்த பையனுக்கு நாலு வயசு இருக்கும். ஆனா யாரோ அவன் சித்தப்பான்னு சொல்லி ஒரு ஹிந்திக்காரனை கூட்டிண்டு போனார். அவர் விலாசத்தை கூட நான் எதுக்கும் இருக்கட்டும்னு வாங்கி வச்சிருக்கேன். எல்லாம் சரி, இப்ப கல்யாணத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நான் என் சம்பந்தி அம்மா கிட்ட சொல்லிடுறேன். அவ என்ன பண்றாலோ பண்ணட்டும். ஆனா பையன் கிடைச்சிடுவான்னு நம்பிக்கை வந்திருக்கு. எல்லாம் நல்லதுக்கே என்ற சாந்தாவிடம் சுஜிதா, ஆமாம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். பெண் வீட்டார் தான் மண்டபம் எடுப்பா, இதென்ன அதிசயமா நீ எடுத்திருக்கேன்னு கேட்க அவள், என்ன அக்கா காலம் தெரியாம பேசுற, இப்ப ஆண் பெண் ரெண்டு பேரும் சமம், அதனால கல்யாண செலவை பாதி ஏத்துக்கிறது தானே முறை, மண்டப செலவு எங்களோடது, மத்தது அவங்களோடது என்றாள். நியாயம்தான் என்றாள் சுஜிதா. சாந்தா சொன்ன விவரம் கேட்டு சம்மந்தி அம்மா வீட்டில் ஒரே சந்தோஷம். தன் குழந்தை என நிரூபிக்க அவனது பிறப்பு சான்றிதழ் மற்றும் அவன் நெற்றியில் இருக்கும் தழும்பின் காரணம், அதற்கான மருத்துவச் சான்றிதழ் எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் பெண் மாலா கணவனோடு கல்கத்தா புறப்பட்டாள். கையில் இருக்கும் விலாசத்தை வைத்து வீட்டை கண்டுபிடித்தார்கள். இவர்கள் தாங்கள் யார் என்ற காரணத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்தனர். அந்த வீட்டில் இருப்பவர் தன்னை அசோக் கபூர் என்று அறிமுகம் செய்து கொண்டார். அங்கு வீடு ஒரே சோகமயமாக இருந்தது. விசாரித்ததில் ரயில் விபத்தில் அவர்கள் அண்ணனும் அண்ணியும் இறந்து விட்டதாக தெரிவித்தார். அமெரிக்காவில் இருக்கும் அவர்களுக்கு குழந்தை இல்லை.
அவர்கள் இந்தியா வந்திருந்த போது சென்னையில் திக்கற்று திரியும் குழந்தை ஒன்று அவர்கள் காரில் மோதி விழ அவனை காப்பாற்றி யாரும் தேடி வராததால் கடவுள் கொடுத்த வரமாக எண்ணி அவனையும் கூட்டிக் கொண்டு அமெரிக்கா திரும்பினார். மீண்டும் கல்கத்தா வந்த அவர்கள் அண்ணியின் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கிறது என்ற செய்தி கேட்டு சென்னை புறப்பட்டார்கள். விமானத்திற்கு டிக்கெட் கிடைக்கவில்லை என்பதால் ட்ரெயினில் போகலாம் என்று கிளம்பியதுதான் விதி என்று சொல்லி முடித்த அசோக் கபூர் குழந்தையை கூட்டி வந்தார். மாலாவுக்கு குழந்தையை பார்த்தவுடன் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. செல்லமே, உன்னை காணாம துடிச்சு போயிட்டேன்டா, எனக்கு இப்பதாண்டா உசுர் வந்ததுன்னு சொல்லி முத்தமாரி பொழிந்தாள். மாலாவின் கணவனுக்கோ நன்றி பெருக்கால் வார்த்தையே எழவில்லை. அவன் அசோக் கபூரிடம், நீங்கள் செய்த உதவிக்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? உங்கள் அண்ணன் அல்லாது வேறு ஏதாவது கயவன் கையில் குழந்தை போயிருந்ததால் என்ன ஆகியிருக்கும்? நினைக்கவே பயங்கரமாக இருக்கிறது. உங்கள் அண்ணன் அண்ணி இறப்பு எங்களுக்கும் சோகத்தை தருகிறது. உங்களை போன்றதொரு நல்ல குடும்பத்தின் நட்பு எங்களுக்கு கிடைத்ததே ஒரு ஆறுதல். நம் நட்பு என்றும் தொடரும் என்று சொல்லி விடை பெற்றனர். மாலா கல்யாணத்தன்று வந்து சேர்ந்தாள். அவள் அம்மா எல்லோருக்கும் ஆரத்தி எடுத்து, அம்மாடி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. போன காரியம் ஜெயிக்கணுமே, அது நம்ம பேரனா இருக்கணுமேனு நினைச்சுட்டே இருந்தேன். கல்யாணத்துல மனசு போகல, இப்பதான் நிம்மதியாயிருக்கு என்று சொல்லிய நேரத்தில் சுஜிதா சாந்தாவிடம், காப்ரா கல்யாணமாக இல்லாமல் கலாட்டா கல்யாணமாக முடிஞ்சது போ என்றாள். ஆமாம் பெரியம்மா, என் கல்யாணம் ஒரு மெமரபிள் கல்யாணம்னு சேகர், அதாவது சுஜிதா தங்கை பிள்ளை கூறவும் எல்லோரும் சிரிப்பு மழையில் நனைந்தார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம்னாலே ஒரு மெமரபிள் டே தான். ஆனால் எல்லா கல்யாணத்துலேயுமே இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைனாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதுவும் மறக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். எல்லார் கல்யாணத்துலேயுமே கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இல்லை ஒரு பிரசவம் ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும். எங்கள் கல்யாணத்தன்னைக்கு தான் இவங்க பிறந்தாங்க அப்படிலாம் கூட பேசிகிட்டு இருந்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஒருத்தரோட கல்யாணமுமே கலாட்டா கல்யாணம் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.